ஆண்டவர் இந்த 2K கிட்ஸ்குள்ள அப்படி ஒரு எண்ணம் எதுவுமே அவங்களுக்கு எப்படி இல்லைன்னா சாட்டிஸ்ஃபை பண்ணல, அப்படிதானே? அப்பெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு 2 ரூபாய் சாக்லேட்டை பார்த்தாலே ஏ சாக்லேட் அப்படின்னு. இப்ப வந்து 150 ரூபாய் சாக்லேட், சாக்லேட்டா, இது நான் லோக்கல் பிராண்டியா அப்படின்னு. இப்ப எப்படின்னா நாங்கெல்லாம் ஒரு தண்ணி இப்படி ஓடி வந்தா ஏ தண்ணிடா அப்படின்னு ஆச்சரியப்படுவோம். நீங்கெல்லாம் ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி கொண்டு போனா வாட்டர், இதெல்லாம் நான் யூடியூப்லயே பார்த்துட்டேன், இதை விட பெருசெல்லாம் இந்தோனேஷியால இருக்கா அப்படின்றீங்க. அதனால நீங்க எப்படி இருக்கீங்கன்னா, ஏன் இதெல்லாம் ஒரு விஷயமாடா அப்படி ஒரு ஃபீலிங், ஒரு பயங்கரமான ஒரு இதுல இருக்கிறதுனால இந்த sensitivity, I think you lost it. அந்த எமோஷன்லாம் கொஞ்சம் ரொம்ப குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நான் இயேசு நாமத்துல விசுவாசிக்கிறேன். இப்ப இன்னைக்கு நம்ம இந்த ஜெபத்தை வார்த்தையெல்லாம் பேசி ஜெபிக்கும் போது உங்களுடைய இருதயங்கள்லாம் ஆண்டவர் கொஞ்சம் அசைப்பாராக. ஆமென். ஆமா, எல்லாவற்றையும் எதிர்க்கிற, ரெசிஸ்ட் பண்ற, ரிஜெக்ட் பண்ற அந்த ஒவ்வொரு ஹார்ட்டையும் இந்த name of Jesus God is going to touch today. ஆமென். கல்லான இருதயங்களை சதையுள்ளதாய் மாற்றுகிற ஒரு இயேசு நம்ம நடுவுல வரப்போகிறார். ஹல்லேலூயா. ஒரு உணர்வுள்ள மனுஷன். நான் உங்களுக்கு சொல்றேன், ஆண்டவர் தேடும் பொழுது டேவிட், ஓகே ஓகே, நீங்க பேசுறது ரொம்ப, தங்கச்சி நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா எல்லோ கலர் அழகா மேட்ச் பிளான் பண்ணீங்களா மஞ்சள் போட்டு வரணும்னு? Okay, great. Okay, இப்ப பாருங்க, எல்லாரும் ஒரு பெர்ஃபெக்டான டேவிட்ட, ஒரு பெர்ஃபெக்டான ஜோசப்ப ஆண்டவர் தேடி போல. இந்த சென்சிட்டிவிட்டினா என்ன தெரியுமா? ஒரே ஒரு விஷயம் சிம்பிளா இதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உணர்வுள்ளவன் யார் தெரியுமா? கர்த்தர் என்னை பார்க்கிறார் என்கிற எண்ணம் உள்ளவன், அவ்வளவுதான். ஹல்லேலூயா. எப்பவுமே ஒரு கான்சியஸ் என்ன, ஏசப்பா என்ன பார்க்கிறார். நீங்க பாத்திருக்கீங்களா? ஒரு சில பேர் நார்மலா நம்ம பேசும்போது இப்படி பேசிட்டே இருப்போம், இப்படி பேசிட்டே திடீர்னு யாராவது போட்டோ எடுக்கிறேன்னு உடனே அந்த வாய் அப்படியே கொஞ்சம் மாறிக்கும், கண்ணு அப்படியே மாறிக்கும், எல்லாம் கரெக்டா இருக்கா, ஐயோ அது என்ன போட்டோ, கேண்டிட் போட்டோ. முன்னாடி எல்லாம் அப்படி கிடையாது. முன்னாடி எல்லாம் எல்லாரும் போய் இப்படி நின்னு ஒரு போட்டோ வரப்பா அம்மா அப்பா எல்லாம். இப்ப எல்லாம் ஃபுல்லா கேண்டிட் தான். ஏய் நான் நடக்கிற மாதிரி நடக்கிறேன்டா, நீ எனக்கு தெரியாத மாதிரியே எடுத்துரு, நான் அப்படி காலை தூக்கி வைப்பேன், நீ நான் பார்க்காத மாதிரியே இருப்பேன், நீ எடுத்துரு, கேண்டிட். ஒரு கேமரா இல்ல அப்படி இருக்கா இல்லையா? இப்ப ஆண்டவர் நம்மள எப்படின்னா, any time having the conscious that Jesus is வாட்சிங். ஏன் தாவீதை கொண்டு போய் கர்த்தர் ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிறவனை கொண்டு போய் ராஜாவாக்குனா? நீங்க யோசிச்சு பாருங்களேன். சும்மா பாடும்போது வந்து தாவீது ஆடு மேய்க்கிறவன் அரசனானா, ஆடு மேய்க்கிறவன் அரசனா. நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர்ல ஒரு தம்பி ஓரத்துல ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருக்காருன்னா நாளைக்கு அவர் PM மோடிக்கு பதிலா அந்த இடத்துக்கு போனா எப்படி இருக்கும்? டே டே டே, அந்த பிரம்மாண்டத்தை யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க, முடியுமா? அது எப்படி இருக்கும்? தாவீதும் அப்படிதான். ரொம்ப சாதாரணமான ஒரு மூலையில இருந்த டேவிட கர்த்தர் ஏன் கொண்டு போய் உயர்த்தினாரு? ரொம்ப சிம்பிள். ஆட்டுக்கு பின்னாடி யாருமே இல்லை. ஏன்னா தாவீது இருந்தது என்ன தெரியுமா? வனாந்திரம். வனாந்திரம்னா என்ன?
வனாந்திரம்னா என்ன? பாலைவனம், டெசர்ட் மாதிரி. யாருமே இருக்க மாட்டாங்க. ஏதோ அங்கங்க ஒரு மரம் இருக்கும், யாரும் இருக்க மாட்டாங்க, யாரும் பார்க்க மாட்டாங்க, பார்த்தாலும் புரியாத கொஞ்சம் ஆடுங்க தான் அவருக்கு இருந்துச்சு. ஆனா யாரும் தன்னை பார்க்காத போது தேவன் என்னை பார்க்கிறார் என்ற உணர்வுல வந்தான் தாவீது. அல்லேலூயா. யோசேப்ப ஒரு அம்மா வந்து கூப்பிடுது, வா நம்ம ரெண்டு பேரும் தப்பு பண்ணலாம் அப்படி இருக்கா பைபிள்ல? சரி, அவன் கூப்பிடும் போது வசனம் சொல்லுது, அந்த அறைக்குள்ள இருந்த எல்லாரையும் வெளியே தள்ளுறா ஃபர்ஸ்ட் அவ. She is making sure that no one is in this room. யாரும் இந்த அறைக்குள்ள இல்லாதபடி தானும் யோசேப்பு இருக்கிற மாதிரி அழகா பிளான் பண்ணி எல்லா வேலைக்காரரும் வெளியே அனுப்பி யோசேப்பும் தன்னையும் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைமையை கிரியேட் பண்றான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சுச்சுவேஷன் கிடைக்காத வரையும் தான் நிறைய பேர் தப்பு பண்ணல, கிடைச்சிருந்தா இன்னைக்கு என்னென்னமோ பண்ணிருப்பாங்க. அந்த சுச்சுவேஷன் அழகா அவ ஏற்படுத்தி இப்ப யோசேப்ப கூப்பிடுறா. நம்ம தப்பு செஞ்சா யாருக்கும் தெரியாது, இந்த வீட்டு எஜமானும் இல்ல, வேலைக்காரர் எல்லாரும் வெளியே அனுப்பிட்டேன், வா சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு அவ கூப்பிடும் போது நம்மள நம்ம அப்பா அம்மாவே நம்ம அம்மாவே நம்ம அப்பாவே துரத்தி அனுப்பிச்சிட்டாரே, நம்ம அண்ணன் மாதிரியே நம்மள இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம ரொம்ப எவ்வளவு தாழ்மை நிலையில நம்ம வந்திருக்கோம் அப்படியெல்லாம் நினைச்சு நம்மளை நேசிக்க யாருமே இல்ல, அட்லீஸ்ட் இவளாவது என்ன நேசிக்கிறான்னு சொல்லி அந்த அன்புல அவன் விழுந்து அவளோட தப்பு பண்ணிருக்கணுமா பண்ணிருக்க கூடாதா? இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க ஏன் அஃபேர்ல இருக்கிறாங்க? Go and ask them. ஏன் ஒரு பையனோட பேசிட்டு இருக்காங்க, ஒரு பொண்ணோட பேசிட்டு இருக்காங்க, ஏன் லவ் பண்றாங்க கேட்டா சொல்லுவாங்க, எங்க அப்பா அம்மா எங்களை நேசிக்கிறதே இல்ல. ஒரு பொண்ணு வந்து என்கிட்ட சொன்னா, அக்கா எங்க அப்பா அம்மா என்ன நேசிக்கிறதே இல்லக்கா, அந்த பையன் தான் என்ன ரொம்ப நேசிக்கிறான். அப்படியாம்மா, எதை வச்சு நீ அப்படி சொல்ற? இவங்க என்ன விசாரிக்கிறதே இல்ல, என்கிட்ட பேசுறதே இல்ல, அவன் காலையில எழும்பின உடனே எனக்கு குட் மார்னிங் அனுப்பிடுவான், நான் சாப்பிட்டியான்னு கேட்பான், தூங்குனியான்னு கேட்பான், காலையில எழுந்தோன்னே எத்தனை மணி நேரம் தூங்குன, நல்லா ரெஸ்ட் எடுத்தியான்னு கேட்பான், லஞ்ச் சாப்பிட்டியான்னு கேட்பான், இப்படி கேட்டுட்டே இருப்பான், என்ன விசாரிச்சுட்டே இருக்கான், என்ன நேசிச்சுட்டே இருப்பான். அப்ப நான் சொன்ன கடைசியா, சரி நீ போ, நீ கரெக்டா தான் பண்ற, நீயும் கரெக்டா பண்ற, அவனும் கரெக்டா பண்றான். அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டேன், நீங்க வாங்க ஃபர்ஸ்ட், காலையில எழும்பின உடனே இதுக்கப்புறம் உங்க பிள்ளைங்களுக்கு குட் மார்னிங்னு மெசேஜ் அனுப்புங்க. நீங்க தான் சாப்பாடு போடுவீங்க, ஆனா நீங்களே டேபிள்ல சாப்பாடை போட்டுட்டு ரூம்குள்ள போய் சாப்பிட்டியான்னு அனுப்புங்க. நீங்க தான் ட்ரெஸ் வாங்கி கொடுப்பீங்க, நீங்க தான் பெட் போட்டது, ஏசி போட்டது, ஃபேன் போட்டது, போனை கொடுத்தது, சார்ஜர் வாங்கினது, ஹெட்செட் வாங்கி எல்லாமே நீங்க தான். நல்லா தூங்குனியான்னு கேளுங்க காலையில. இப்ப என்னன்னா அர்த்தம், சும்மா நம்மள ஏதோ நான் நல்லா இருக்கியா சாப்பிட்டியா, நமக்கே நம்ம வந்து நம்மளை பார்த்தாலே நம்ம கண்ணாடியில அழகா இல்ல, ஆனா ஒரு பையன் வந்து நீ ரொம்ப அழகா இருக்க, இந்த கிளாஸ்லயே உன் கண்ணுதான் அவ்வளவு அழகான கண்ணு அப்படின்னு சொன்ன உடனே நமக்குள்ள கிலுகிலுன்னுது, பட்டர்ஃபை படக்குது. நம்மள யாருமே கண்டுக்காத போது எவனாவது ஒருத்தர் நம்மளை கண்டுக்கிறானே அப்படின்ற ஒரு உணர்வு நமக்கு என்ன பண்ணு வருது, வருதா இல்லையா? அதனால நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், அவங்கதான் நம்மள ரொம்ப நேசிக்கிறவங்க. சோறு போடுறவங்க நேசிக்கலையா, சாப்பிட்டியான்னு கேக்குறவங்க நேசிக்கிறாங்க.
Dress வாங்கி கொடுத்தவங்க நேசிக்கலையா? ஏய் உன் Dress அழகா இருக்கு, இந்த கலர் உனக்கு சூட் ஆகுதுன்னு சொல்றவன் நேசிக்கிறானா? பெட் போட்டவங்க நேசிக்கலையா? தூங்குனியான்னு கேட்டவன் நேசிக்கிறான். இப்படிதான் பிசாசு உங்களை என்ன பண்ணி வச்சிருக்கான், ஏமாத்தி வச்சிருக்கான். நல்லா யோசிச்சு பாருங்க, யாரு உங்களை நேசிக்கிறான்னு. ஒரு மெசேஜோ நாலு நல்ல வார்த்தைகளோ நேசம் அல்ல. Love should be expressed in action. Amen. அன்புனா அது கிரியையில வெளிப்படும். சில நேரத்துல நம்ம அம்மா அப்பா அம்மாக்கு I love யூன்னு சொல்ல தெரியாது, நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்ல தெரியாது. ஆனா அவங்க கிரியைகளை பாருங்க, அவங்க உங்களை ஜீவனை கொடுத்து நேசிக்கிறாங்கன்றது தெரியும். ஆமாவா இல்லையா? அவங்க அவங்கள விட உங்களை நேசிக்கிறாங்கன்னு உங்களுக்கு நல்லா புரியும். புரியுதா இல்லையா உங்களுக்கு நான் சொல்றது? ஆமா. அதனால நம்ம அப்பா அம்மா நம்மளை பார்த்து நீ ரொம்ப அழகா இருக்க, உன் கண்ணு அழகா இருக்கு, உன் சுருள் முடி அழகா இருக்கு அப்படிலாம் நம்ம அப்பா அம்மா சொல்ல மாட்டாங்க. அதுக்காக அவங்க நம்மள ரசிக்கலன்னு அர்த்தமே இல்லை. நீங்க ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போகும்போது உங்களுக்கு தெரியாது, உங்க அப்பா அம்மா பார்த்து உங்களை மனசுல நம்ம பிள்ளை எப்படி வளர்ந்துருச்சுல்ல, கையில இருந்துச்சு, இப்ப எப்படி வளர்ந்துருச்சுன்னு தான் மனசுல மெச்சிக்கொள்றது உங்களுக்கு தெரியாது. ஹல்லேலூயா. அப்படி நேசிக்கிற உண்மையான நேசத்தை பாக்குற கண்கள் உங்களுக்கு வரட்டும். ஆமென். யோசேப்புக்கு இத்தனை ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் பாக்குறதுக்கு இல்ல, யாரும் பக்கத்துல நின்னு யோசேப்பே தொட்ட நீ கெட்ட அப்படின்னு யாரும் அவங்க சொல்லல ஜோசப்புக்கு. ஆனா யோசேப்பு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இத்தனை பெரிய பொல்லாங்க நான் என் தேவனுக்கு முன்னாடி எப்படி செய்வேன்? அவன் தேவனுக்கு முன்னாடியா இருந்தான், ஒரு அறைக்குள்ளதான் இருந்தான். ஆனா what is that conscious that Joseph had, that Jesus is வாட்சிங்? ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் யாரை தேடுறார் தெரியுமா? ஆண்டவர் என்னை எப்பவுமே பாக்குறான்ற உணர்வு. ஆமென். இப்பதானே பாடுனீங்க, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே. அந்த அழகான கண்கள் தான் உங்களை பாக்குது. ஆமென். எப்பவுமே ஒரு தவறு ஒண்ணு பர்பஸ் சொல்லுங்க என் கூட சேர்ந்து. ரெண்டாவது பிளஷர், நோக்கம், சுகம். ஓகேவா? இங்க எத்தனை பேர் வந்து இன்னைக்கு யூத் மீட்டிங் வந்ததுனால எழுதுறதுக்கு நோட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தீங்க? பென்னு நோட்டு, பென்னு நோட் எவ்வளவு கம்மி. ஓகே, பசங்க நினைக்கிறாங்க கொடுத்துருக்கீங்களா? அப்ப எல்லாரும் வெளியில போகும்போது செக் பண்ணுவேன் நான், மார்க் செக். எனக்கு ஒரு ரெட் பென் கொடுத்துருங்க வெளியே போகும்போது. எல்லாம் நான் சொல்றதெல்லாம் எழுதிருக்காங்களான்னு பார்க்கலாம். ஓகே, பர்பஸ், பிளஷர். நீங்க எதை செஞ்சாலும் இத பர்பஸோட செய்றீங்களா பிளஷருக்காக செய்றீங்களா அப்படின்னு பாத்துக்கணும். ஓகே, இப்ப நீங்க ஒரு போன் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். போன் எடுக்கும் போது நீங்க ஒரு கேள்வி கேட்கணும். என்ன பிரின்சி, இந்த போனை பர்பஸ்க்காக எடுக்கிறியா பிளஷருக்காக எடுக்கிறியா? பர்பஸ்னா என்ன? போன் பேசுறதுக்கு, தகவல்களை சொல்றதுக்கு, இல்ல ஏதோ ஒரு நல்ல விஷயத்த படிக்கிறதுக்கு, பாக்குறதுக்கு. ஓகே, பிளஷருக்காக எடுக்கிறியா அப்படின்னா நீங்க உங்களை செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணுவீங்களா? அதுக்கப்புறம் எதை செஞ்சாலும் ஒரு Dress போட்டா what is the purpose of the dress?
என்னங்க ட்ரெஸ்ஸோட நோக்கம் என்ன? எதுக்கு நம்ம ட்ரெஸ் போடுறோம்? நிர்வாணத்தை மறைக்கிறதுக்கு. பர்பஸ், அந்த பர்பஸ்க்காக ஒரு ஒழுக்கமான உடைய நம்ம என்ன பண்ணோம்? போடணும். ஓகேவா? இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், நாலு ஃப்ரெண்ட்ஸோட போறோம். என்ன நோக்கத்துக்காக போறோம்? இவங்க கூட என்ன பர்பஸ்க்காக போறோம்? சும்மா கொஞ்ச நேரம், சும்மா கொஞ்ச நேரம். அப்படிதான் நிறைய பேருடைய ஆயுள் சக்கரம், வாலிப பருவருடைய ஆயுள் சக்கரம் ஏன் போகுது தெரியுமா? சும்மா கொஞ்ச நேரம், சும்மா கொஞ்ச நேரம், சும்மா கொஞ்ச நேரம். வாழ்க்கையில எந்த ஒரு ஆம்பிஷனும் இல்லாம ஒருவேளை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா இயேசுவின் நாமத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு நோக்கத்தை தரட்டும். ஆமென். வாழ்றோம்னு வாழாம இதுக்காக தாண்டா வாழ்றோம் அப்படின்னு ஒரு வாழ்க்கை நீங்க வாழணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? பிறந்துட்டோம் அப்படின்னு வாழக்கூடாது. கர்த்தர் நமக்கு இதுவரையும் ஜீவன் கொடுத்திருக்கிறாரே, அவருக்காக வாழணும். எத்தனை பேர் ஆமேன்? நான் இயேசுக்காக வாழணும் ஆசை இருக்கா? அப்படி எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? உண்மையான ஆசை, உண்மையான இயேசுக்காக வாழணும். அந்த வாழ்க்கைய நான் உங்களுக்கு அனுபவத்துல சொல்றேன். உங்களை போலவே ரொம்ப நிர்வசாரமா நான் ஒரு வாழ்க்கை ஒரு நாட்கள் இருந்திருக்கிறேன். ஆனா இப்ப நான் சொல்றேன், பிளஷருக்காக ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்த நாட்கள்ல எனக்கு சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல, என்னமோ தெரியல, எனக்குள்ள ஒரு காலி இடம் இருந்துட்டே இருக்கும். எனக்கு நிறைய யூத்ஸ்குள்ள அந்த மாதிரி இடம் இருக்கு. இருக்கா? என்ன பண்ணாலும் ஒரு ஹாப்பினஸ், ஒரு சந்தோஷம் வரல. ஏதாவது ஒரு காரியத்தை நினைச்சு ஒரு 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 துக்க ஃபீலிங் உங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கு. ஆனா நான் இயேசுவை கண்டுபிடித்து என் வாழ்க்கையுடைய நோக்கத்தை நான் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இப்ப என் லைஃப் ஃபுல்லா ஒரு நல்ல பர்பஸ் நோக்கி போயிட்டு இருக்கு. ஆமென். நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன் மேடையில நிறைய முறை, I am very happy. நான் ரொம்ப ஹாப்பியஸ்டான விமன் இந்த ஏர்த்ன்னு நான் சொல்வேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். ஏன்னா கர்த்தர் என்னை எதற்காய் பிடித்தாரோ அதை பிடிக்கும்படி நான் ஓடிக்கிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் இங்க நிறைய பேரை பிடிக்க போறார். ஆமென். அழைக்கிறாரு, நேசிக்கிறாருன்றது ஒரு கட்டம். ஒரு சில பேர் எல்லாம் கர்த்தர் இன்னைக்கு சட்டக்காலரை பிடிச்சு பிடிக்க போறாரு. ஏய் வா வா வா, உன்னைத்தான் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு உங்களை பிடிச்சு இழுத்து இயேசுக்காக உங்களை வாழ்றவங்களா மாத்துறாரா இல்லையான்னு பாருங்க. இன்னைக்கு கர்த்தர் அதை செய்ய போகிறார். அந்த வைராக்கியத்தோட தான் நாங்க இறங்கி வந்திருக்கிறோம். அந்த வைராக்கியத்தோட தான் நாங்க டிராவல் பண்ணி வந்திருக்கிறோம். எத்தனை பேர் ஆமென்? இல்ல இல்ல நானெல்லாம் அதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படின்னு நீங்க சொன்னீங்கனாலும் உங்களை வலித்து பிடித்து தேவனுக்காய் வாழுகிற ஒரு வைராக்கியமுள்ள மனுஷனா மனுஷியா இந்த நாள் முடியறதுக்குள்ள கர்த்தர் மாற்ற போகிறார். அல்லேலூயா. ஆமென். அப்படியே கொஞ்சம் இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, ஏசப்பா என்னை உணர்வுள்ளவனா மாற்றுங்க. தாவீது இந்த ஜெபத்தை அடிக்கடி செய்றாரு. ஆண்டவரே என்னை உணர்வுள்ளவரா மாற்றுங்க. என்ன சொல்லுங்க, வாய் திறந்து அப்படியே கொஞ்சம் கண்ணை மூடி அப்படியே பேசுங்க பாப்போம். பேசுங்க, ஏசப்பா கிட்ட சொல்லுங்க, என்ன உணர்வுள்ளவரா மாற்றுங்கப்பா. எப்போது நீர் என்ன பார்க்கிறீர் என்ற உணர்வு, எப்போது நீர் என்னோடு இருக்கிறீர் என்ற உணர்வு, நீர் என்ன நேசிக்கிறீர் என்ற உணர்வு எனக்கு தாங்கப்பா. ஷீதாலஹாதாராமா ஷீகராதோரே. எதையும் எதிர்க்கிற ஒரு ஸ்பிரிட் இருக்கு சில பேருக்குள்ள. இயேசுவின் நாமத்துல ஆண்டவர் டெலிவர் பண்றார். எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்றது இல்லை, எதை சொன்னாலும் அதற்கு ஒரு மறுப்பும் ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்கிற ஒரு இருதயம் இப்ப மாறட்டும். தன் பிழைகளை உணர்கிறவன் யார் என்று வேதம் சொல்கிறது. என்னை உணர்வுள்ளவனா மாற்றுங்கப்பா.
எப்போதும் என் முன்னே உம்மை தான் நிறுத்தி உள்ளே. சொல்லலாமா எல்லாரும்? எப்போதும் என் முன்னே உம்மை தான் நிறுத்தி
உள்ளே.
என் நேசர்
நீர்தானையா,
குறை ஒன்றும் எனக்கில்லையே. என் நேசர், நேசர் நீர்தானையா, குறை ஒன்றும் எனக்கில்லை. கைகளை உயர்த்தி.
என் நேசரே,
என் மீட்பரே, என் நேசரே, என் மீட்பரே,
எப்போதும் நீர்தானையா, என் முன்னே நீர்தானையா.
பாடலாமா? எப்போதும் நீர்தானையா,
எப்போதும் நீர்தானையா, எப்போதும் நீர்தானையா, என் முன்னே நீர்தானையா,
எப்போதும்
நீர்தானையா,
குறை ஒன்றும் எனக்கில்லையே.
இல்லையே.
என் முன்னே நீர்தானையா, நிரந்தர பேரின்பமே. ஹல்லேலூயா. தாவீது ஒரு வார்த்தையை ரொம்ப அழகா சொல்றாரு, எப்போதும் என் முன்னே உம்மை நான் நிறுத்தி உள்ளேன். ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் என் ஜீசஸ எனக்கு முன்னாடி நிறுத்துறேன். இந்த வசனத்தை நல்லா கவனிச்சீங்கன்னா ஏசப்பா சொல்ல எப்பவுமே நான் உனக்கு முன்னாடி நிக்கிறேன் ஏசப்பா சொல்றாரா? அந்த வசனத்தை பாத்தீங்கன்னா இயேசு வந்து தேவன் வந்து டேவிட் டேவிட் உனக்கு முன்னாடி நான் எப்பவுமே இருக்கேன் அப்படின்னு சொல்ல, டேவிட் சொல்றாரு நான் போய் ஏசப்பா கைய பிடிச்சிட்டு வாங்கப்பா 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 என் முன்னாடி நீங்க எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு அவரு நிறுத்துறாரு. அப்படிதான் அந்த பாட்டு இருக்கு. எப்போதும் என் முன்னே உம்மை தான் நிறுத்தி உள்ளே. உண்மையா சொல்றீங்களா அந்த வரிய?
எப்போதும் என் முன்னே உம்மை தான் நிறுத்தி
ஆமென். மறுபடியும் மறுபடியும், எப்போதும் என் முன்னே,
எப்போதும் என் முன்னே உம்மை தான் நிறுத்தி உள்ளே.
ஹல்லேலூயா. எத்தனை பேர் இன்னைக்கு ஆயத்தமா இருக்கிறீங்க? அப்பா நீங்க எனக்கு முன்னாடி போங்கப்பா, எனக்கு முன்னாடி வாங்கப்பா, வழிய செவ்வையாக்குங்கப்பா, அதெல்லாம் ஒரு ஜெபம். ஆனா இன்னைக்கு ஒரு ஜெபம் என்ன தெரியுமா? நான் எப்பவுமே உங்களை எனக்கு முன்னாடி நிறுத்துறேன்ப்பா. எப்பவுமே எனக்குள்ள ஒரு உணர்வு இருக்கும், நீங்க எனக்கு முன்னாடி இருக்கிறீங்க, என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஆமென். அந்த உணர்வு உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு. ஏன் நான் இந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னா, இந்த ரோமர் புத்தகத்துல 1ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல இந்த கடைசி காலத்துல ஒரு சில தலைமுறைகள் எழும்புறாங்க. அந்த தலைமுறைகளுக்குரிய குணாதிசயங்களை நம்ம தீமோத்தியிலும் பார்க்க முடியும், இதுலயும் பார்க்க முடியும். அந்த 31ஆம் வசனத்துடைய ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன இருக்கு பாருங்க, உணர்வில்லாதவர்களுமாய். கடைசி காலத்துல நான் சொன்னேன்ல, நீங்க எல்லாம் என்ன ஜெனரேஷன் தெரியுமா? End time generation, Jesus generation. Amen, amen, ஹalleluya. நீங்க ஜோஷுவா ஜெனரேஷன்லாம் இல்ல, நீங்க Jesus generation. We are not into the Old Testament, we are into the New Testament. Amen. அந்த ஓல்ட் டெஸ்டமென்ட்ல ஒரு ஜோஷுவா வச்சு கர்த்தர் நிறைய யுத்தங்களை ஜெயமா செய்வார். ஆனா இன்னைக்கு கர்த்தர் தலைமுறையை தேடுறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? கடைசி காலத்துல சத்துரு என்ன செய்வான் தெரியுமா? அன்பில்லாதவர்களாய் உணர்வில்லாதவர்களாய் மனுஷரை மாத்தும். ஒரு விஷயத்த சொன்னா அந்த உணர்வு, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, ஆமா இப்ப பண்ண என்ன அர்த்தம்? ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்ய வேண்டும் என்பது கர்த்தர் வச்சிருக்கிற வேத நியமம். இத்தனை வருஷம் அப்படிதான் நடந்திருக்கு. ஆனா ஒரு ஆணும் ஆணும் ஒன்னா சேர்ந்துக்கலாம், ஒரு பெண்ணும் பெண்ணும் ஒன்னா சேர்ந்துக்கலாம் அப்படின்னு இந்த உலகம் என்ன பண்ணுது? அக்செப்ட் பண்ணிக்குது. என்ன அக்செப்ட் பண்ணுது? என்ன சொல்லுது? அதுக்கு காரணம் அவங்க சந்தோஷம் தான் முக்கியம், உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்றாங்களா இல்லையா? வெட்கத்திலும் வெட்கம். இப்படி பொம்பளை புள்ளையும் பொம்பளை புள்ளையும் சேர்ந்து காதலிச்சு குடும்பம் நடத்துறத போய் மைக்கு புடிச்சு வீடியோ எடுத்து நீங்க எப்படி பாத்தீங்க, எப்படி லவ் பண்ணீங்க, எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வெட்கமே இல்லாம கேட்டு அதை எடுத்து போட்டு அதை மில்லியன் வியூஸ் வாங்குற ஒரு தலைமுறை பெரும்பிருக்கு. ஹல்லேலூயா. Yes or no? அவங்களுக்குள்ள நம்ம ஒரு தவறு செய்து கொண்டிருக்கிறோம்ன்ற உணர்வே வரல. எப்பா நீ செய்கிறது தவறு அப்படின்னு சொன்னாலும் அந்த தவறை ஏற்றுக்கொள்ளுகிற இருதயமும் அவங்களுக்கு இல்ல. ஆமாவா இல்லையா? இயேசுவின் நாமத்துல என் கணவர் எப்பவுமே ஒரு வார்த்தையை சொல்லுவார், நம்ம தலையில கொட்டுறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னா நம்ம கைவிடப்பட்டுட்டோம்னு அர்த்தம். எத்தனை பேர் ஆமென்? சாலமோனை குறிச்சு ஆண்டு சொல்லும் பொழுது நான் அவனை ஆசீர்வதிப்பேன், அவன் சிங்காசனத்தை இது பண்ணுவேன், நிறைய ஆண்டு சொல்லியிருக்கிறார். ஆனா சங்கீத புத்தகத்துல ஆண்டவர் சொல்றார், நான் அவனை மிலாற்றினால் தண்டிப்பேன், நான் அவனை அடிகளை கொடுப்பேன், ஆனா என் கிருபை விலக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? அவனை அடிச்சு கொண்டு வந்து சேர்த்துப்பேன். நான் நிறைய முறை ஜெபம் பண்ணிருக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு முன்னாடி சாட்சியா சொல்றேன். இந்த வயது வரையும் நான் எப்பவுமே ஆண்டவர்கிட்ட ஒரு ஜெபத்தை ஜெபிப்பேன். அப்பா, உமக்கு சித்தமில்லாத ஏதாகிலும் ஒன்றை நான் தெரியாமையோ தெரிஞ்சோ எப்படியாவது செஞ்சுட்டேன்னா என்ன 4 அடி போட்டு உங்க சமூகத்துக்கு கொண்டு வந்துருங்க, என்ன அப்படியே விட்டுறாதீங்கப்பான்னு சொல்லுவேன். என் பேச்சுக்கு என்ன விட்டுறாதீங்கப்பா, இல்ல இல்ல போகட்டும்னு என்ன விட்டுறாதீங்க, நீங்க அடி கொடுத்து கூட ஆனா உங்க சமூகத்திலிருந்து என்னை தள்ளி விடாதிரும் என்று சொல்லி நான் ஜெபிப்பேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் யாரை தேடுறாரு தெரியுமா? தவறு செய்யாத ஒருத்தங்க இந்த பூமியில யாருமே இல்ல. No one is there. But when God, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், தாவீதை பார்த்து, தாவீதே நீ தப்பு பண்ணிட்ட, பத்சேபாளோட தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொன்ன உடனே தாவீது, ஆமாடா நான் ராஜா, நீ யார் ஒரு சாதாரண தீக்கிறது பிடிச்சு அவனை சிறைச்சாலையில அடை அப்படின்னு தாவீது சொல்லிருக்கணும். ஏன்னா தாவீதுக்கு அந்த அதிகாரம் இருக்கு. ஆனா தாவீது அப்படி சொல்லல. நீ தப்பு பண்ணிருக்கேன்னு சொன்ன உடனே ஆமா நான் தப்பு செஞ்சேன்னு சொல்லி தேவ சமூகத்துல போய் முழங்கால் படிட்டு கர்த்தருடைய பிரசன்னத்துல போய் தப்பு செஞ்சுட்டேன்னு ஆண்டவரை விட்டு ஓடல. தப்பு செஞ்சுட்டேன், ஆமா, தப்புக்கு பரிகாரமே அவர்தான். பரிகாரத்துக்கு யாராவது ஓடுவாங்களா? ஆமா தானே? தீ பிடிச்சா எங்க போகணும்? தண்ணி இருக்கிற இடத்துக்கு தானே போகணும். இன்னைக்கு நிறைய பேர் தீ பிடிச்சோன்னா ஐயோ தீ பிடிக்குதே தீ பிடிக்குதேன்னு சுத்திக்கிட்டே இருக்கீங்க. தப்பு செஞ்ச உடனே தப்பு பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்னா அந்த தீ உங்களை மொத்தமா பற்றி எரிந்து உங்களை அழிச்சிரும். தீ பிடிச்ச உடனே என்ன செய்யணும்? தண்ணி எங்க இருக்கு? ஓடு, அந்த தண்ணியில உங்களை நனைத்துக் கொள்ளணும். அதே போலதான் தவறு செய்தார் தாவீது, தீ பிடித்தது. நீ தவறு செஞ்சேன்னு சொன்ன உடனே ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நான் சர்ச்சுக்கு வரமாட்டேன், இதுக்கப்புறம் பைபிள் படிக்க மாட்டேன், இதுக்கப்புறம் நான் ஜெபம் பண்ண மாட்டேன், அப்படி போகிறது இல்ல. ஆண்டவரே நான் தவறு செஞ்சுட்டேன், நான் வேற எங்கப்பா போவேன்? இந்த தீ அணைக்கிற தண்ணீர் நீங்க தானப்பா, என் பாவத்தை கழுவுகிற ரத்தம் உங்களிடத்துல தானப்பா இருக்கு அப்படின்னு தாவீது போய் சரண்டர் ஆனார். ஆனா சவுல் கிட்ட, ஏன் சவுலே, சவுல் ஒண்ணு தாவீது மாதிரி தப்பு பண்ணல, வேசித்தனம் பண்ணல, கொலை பண்ணல. சவுல் செஞ்சது என்ன தெரியுமா? கொஞ்சம் ஆடு மாடை திருடிட்டார். பயபுள்ள ஆடு மாடு ஆசைப்பட்டு சிங்காசனத்தையே இழந்த ஒரு கேஸ். ஆடு மாடை திருடிட்டேன்னு சாமுவேல் போய் சொன்ன உடனே அவர் என்ன பண்ணல, போய் தேவ சமூகத்துக்கு போய் ஆண்டவரே என்ன மன்னிச்சிருங்கப்பா, ஆடு மாடை திருடிட்டேன்பா அப்படின்னு கேட்கவே இல்லை. சவுல் ஒரு நாளும் கர்த்தருடைய சமூகத்துல போய் தான் செய்த தவறுகளை என்ன பண்ணதே இல்லை தெரியுமா? சொல்லி அறிக்கையிட்டதே இல்லை. இன்னைக்கு எத்தனை பேர் ஒரு முடிவுக்கு வரீங்க? ஆண்டவரே என்னை உணர்வுள்ளவனாய் மாற்று, எதிர்க்கிற ஒரு ஆவி எனக்குள்ள இருக்க வேண்டாம். இயேசுவின் நாமத்துல இன்னைக்கு அந்த ஸ்பிரிட் எல்லாம் ஆண்டவர் டெலிவர் பண்ணட்டும். ஆமென். என்னை உணர்வுள்ளவராய் மாற்றும். இப்ப சொல்லுங்க, எப்போதும் என் முன்னே உம்மை தான் நிறுத்தி உள்ளேன். உண்மையா சொல்லாமா?
எப்போதும் என் முன்னே உம்மை தான் நிறுத்தி உள்ளே. என் நேசரே நீர்தானையா.
குறை ஒன்றும் எனக்கில்லையே.
ஒன்றும் எனக்கில்லையே.
ஹல்லேலூயா.
என் நேசர் நீர்தானையா.
குறை ஒன்றும் எனக்கில்லை. ஆமென்.